2023ஆம் ஆண்டு பல முன்னணி நடிகர்களோட படங்கள் வெளியாகி மிகப்பெரிய வசூல் வேட்டையை நடத்திச்சு. இந்த ஆண்டு ஜனவரி மாதமே பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு விஜய் மற்றும் அஜித் படங்கள் ஒரே நாளில் மோதிக்கொண்டது. தனித்தனியாக வெளியாகி இருந்தா இரண்டு படங்களும் வசூலும் மேலும் அதிகரிச்சிருக்கும். அதன் பின்னர் Dhanush ஓட வாத்தி, உதயநிதி ஸ்டாலினோட மாமன்னன், சிவகார்த்திகேயனோட மாவீரன், மணிரத்னத்தோட பொன்னியின் செல்வன் 2, ரஜினியோட ஜெயிலர் மற்றும் மீண்டும் விஜய் நடிப்பில் வெளியான லியோ என எல்லாமே பார்த்தீங்கன்னா வசூலில் வேட்டையை நடத்துச்சு. இளம் நடிகர்களை விட சீனியர் நடிகர்கள் இந்த வயதிலும் தொடர்ந்து ரசிகர்களை என்டர்டைன்மெண்ட் செய்ய கடுமையாக உழைப்பை கொட்டிட்டு வராங்க. இதில் டாப் 5 நடிகர்கள் குறித்து பட்டியலை இங்கே பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணாதவங்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன அந்த தொகுப்புன்னு பார்க்கலாம். இந்த தொகுப்பில் 5வது இடத்துல இருக்கிறவர் நம்ம சிவகார்த்திகேயன் அவருடைய படம் மடோன் அஸ்வின் இயக்கத்தில் சிவகார்த்திகேயனோட செம ஸ்டைலிஷான லுக்கோட வித்தியாசமான ஃபேண்டசி கதையோட சமூக பிரச்சனையுடன் பேசிய மாவீரன் திரைப்படம் காமெடி மற்றும் ஆக்ஷன் கலந்த படமா ஏகப்பட்ட ரசிகர்களை என்டர்டைன்மெண்ட் செஞ்சது. சிவகார்த்திகேயனுக்கு மேலும் பல ரசிகர்களை இந்த படம் கொண்டு வந்து சேர்த்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வரும் பொங்கலுக்கு அயலான் படம் மற்றும் அடுத்த ஆண்டு kamal தயாரிப்பில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் ஒரு படமும் நடித்து மாஸ் காட்ட போறாரு நம்ம சிவகார்த்திகேயன். இந்த பட்டியலில் 4வது இடத்துல இருக்கிறவர் நம்ம Dhanush அவரோட வாத்தி திரைப்படம். இயக்குனர் வெங்கட் அட்லூரி இயக்கத்தில் Dhanush சம்யுக்தா மேனன் நடிப்பில் இந்த ஆண்டு வெளியான திரைப்படம் வாத்தி மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம். தெலுங்கு இயக்குநர்கள் தொடர்ந்து சொதப்பி வந்த நிலையில Dhanush க்கு ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட் மற்றும் கருத்துள்ள படத்தை கொடுத்து காப்பாற்றியிருக்காரு வெங்கட் அட்லூரி. இந்த ஆண்டு இறுதியில கேப்டன் மில்லர் வரும் சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு தான் Dhanush ஓட கேப்டன் மில்லர் படம் ரிலீஸ் ஆகுது. இந்த பட்டியலில் 3வது இடத்தை பிடிச்சிருக்கவர் நம்ம அஜித் அவரோட துணிவு படம். வலிமை படம் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்காத நிலையில எச் வினோத் இயக்கத்துல அஜித் மஞ்சு வாரியர் நடித்து இந்த ஆண்டு வெளியான திரைப்படம் துணிவு 200 கோடிக்கு மேல வசூலை ஈட்டியது. விஜயோட வாரிசு படத்துக்கு கடும் போட்டியா அமைஞ்சது இந்த படம். நடிகர் அஜித்தோட லுக் இந்த படத்துல ஏகப்பட்ட ரசிகர்களை கவர்ந்தது. விடாமுயற்சி இந்த ஆண்டு வெளியாகும் சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அடுத்த ஆண்டு வரை காத்திருக்க வேண்டும் சொல்லிட்டு தெரிய வருது. துணிவு படத்தை விட விடாமுயற்சி படம் இப்பவே 250 கோடி வசூல் ஈட்டி இருப்பதா சொல்லப்படும் நிலையில படம் வெளியானா அஜித்துக்கு ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் படமா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. சோலோவா பார்த்தீங்கன்னா வெளியானதுனால அது சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க எல்லாருமே. நிச்சயமா விடாமுயற்சி படம் சோலோவா ரிலீஸ் ஆகும். இந்த பட்டியலில் 2வது இடத்தை பிடிச்சிருக்காரு நம்ம விஜய் அவரோட லியோ திரைப்படம். இந்த ஆண்டு விஜயோட நடிப்பில் வாரிசு மற்றும் லியோன்னு சொல்லிட்டு 2 படங்கள் வெளியானாலும் ரசிகர்களுக்கு முழு திருப்தியை அந்த 2 படங்களும் கொடுக்கவே இல்லை. நடிகர் விஜயோடைய ஸ்டார்டம் காரணமாகவே பார்த்தீங்கன்னா வாரிசு 300 கோடி வசூலையும் லியோ 600 கோடி வசூலையும் ஈட்டியது. லியோ படத்தோட செகண்ட் ஆஃப் சிறப்பாக அமைந்திருந்தா இந்த ஆண்டின் நம்பர் 1 நடிகராகவே விஜய் மாறியிருப்பார். அந்த செகண்ட் ஆஃபோட சொதப்பல் காரணமாக விஜய் இந்த இடத்தை தவற விட்டுட்டார்.
இந்த பட்டியலில் எப்பவுமே நான் தான் கெத்துன்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் ஃபர்ஸ்ட் இடத்தை பிடிச்சிருக்காரு அவரோட ஜெயிலர் திரைப்படம். பீஸ்ட் படத்தில் பட்ட அவமானங்களிலிருந்து கம்பேக் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இயக்குனர் நெல்சனுக்கு. அதே போல தர்பார் மற்றும் அண்ணாத்த படங்கள் தோல்வியிலிருந்து மீள வேண்டும் மற்றும் கமல்ஹாசனோட விக்ரம் படத்தின் வசூலை பதில் சொல்ல வேண்டும் என பல ப்ரெஷர்களுக்கு மத்தியில் பக்கா கமர்ஷியல் மாஸ் படமாக வெளியான திரைப்படம் ஜெயிலர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது இந்த படம். சிவராஜ்குமார், மோகன்லால் என முன்னணி நடிகர்கள் கேமியோக்கள் இந்த படத்துக்கு மட்டுமின்றி ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய கூஸ்பம்ஸ் தருணங்களா தியேட்டரில் அளப்பரிய கலப்புச்சு. 72 வயதிலும் தனது ரசிகர்களுக்காக உழைக்கும் நடிகர் ரஜினிகாந்த் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டோடைய நம்பர் 1 ஃபேவரட் ஹீரோ என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வந்திருக்கு. மேலும் உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யார், யார் நம்பர் 1ன்றதை மறக்காமல் நீங்களும் கமெண்ட்டை கீழே சொல்லுங்கள். மேலும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் பிரஸ்.